கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. Idam Valam சேனல் நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு சர்மா. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். பொதுவாக இந்த பண்டிகை வந்தாலே ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய வேலை இருக்கும். ஒரு கூட்டம் என்ன அப்படின்னா, இந்த பண்டிகை சங்க இலக்கியத்தில் இருக்கா, கல்வெட்டில் இருக்கா, கால்டுவெல்லுடைய குறிப்புகளில் இருக்கா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா, அதுலலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினோட ஒரு பெரிய லிஸ்டோட வருவாங்க. அது ஒரு கூட்டம். அவங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான பேர்லாம் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இன்னொரு ஒரு கூட்டம், நான் நம்மளை மாதிரியான ஆட்கள் இதெல்லாம் அதில் இருக்குது இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரங்களோட வரணும். அந்த மாதிரி சில ஆதாரங்களோட நான் வந்து வந்திருக்கேன். இப்போது இந்த விநாயகர் பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, இந்த தெய்வம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தது கிடையாது, இது எங்கேயோ இருந்து வந்தது, இது இதுக்கும் தமிழர்களுக்கும் விநாயகருக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லி அது ஒரு பெரிய விஷயமா அது ஒரு அரசியல் வந்து பண்ணுவாங்க. எதிர்த்தரப்பில் வந்து இல்லை விநாயகர் வந்து தமிழ் கடவுள் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போது நம்ம வருவோம், பாயிண்ட்டுக்கு வருவோம். முதல்ல விநாயகர் பற்றிய குறிப்பு தமிழில் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தா சங்க இலக்கியங்களில் தான். அதுவும் பரிபாடலில். பரிபாடலில் மூணாவது பாடல் திருமாலை வாழ்த்தி பாடுகின்ற பாடலாக வருது. அது அல்ல, இருக்கை மால் முக்கை முனிவ நாற்கை அண்ணல் ஐங்கை மைந்த அருகை நெடுவேள் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து வருது. திருமாலை வாழ்த்துறதா சொல்கிற இடத்துல வந்து இந்த ஐங்கை மைந்த அப்படிங்கிறது விநாயகரை குறிக்கிறதா நிறைய உரையாசிரியர்கள் எழுதியிருக்காங்க. ஏன்னா விநாயகருக்கு தான் நான்கு கரங்கள் ப்ளஸ் அந்த தும்பிக்கை ஒரு கையாக சேர்த்து ஐந்து கை அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு வழக்கம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது இந்த சங்க இலக்கியங்களுக்கு அடுத்து வரக்கூடியது நீதி இலக்கியம் நமக்கு தெரியும். நல்வழி அந்த பாடலில் தான் கடவுள் வாழ்த்தா வந்து விநாயகரை பற்றின ஒரு ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கணந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் என்று அந்த தமிழ் மூதாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஔவையார் சங்கத்தமிழை யார்கிட்ட கேட்குறாங்களாம், விநாயகர்கிட்ட வந்து கேட்குறாங்களாம். அதுபோல அடுத்த பாடல், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இது அதே ஔவையார் எழுதிய மூதுரை என்கின்ற ஒரு நீதி நூலில் வருகின்றது. இப்படி பார்க்கும்போது ஔவையார் தமிழ் மூதாட்டின்னு நம்ம யாரை சொல்கிறோமோ அவங்க வந்து விநாயகர் பற்றி ரெண்டு பாடல், அதுவும் கடவுள் வாழ்த்தா வந்து பாடியிருக்காங்கங்கிற செய்தி நமக்கு இலக்கியங்கள்லேருந்து கிடைக்குது. இந்த மூணு விஷயம் பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து சைவ இலக்கியங்களில் வராது, இதெல்லாம் வந்து தனியான நீதி இலக்கியம், சங்க இலக்கியம் அப்படிங்கிற கணக்கில் வரும். இதை தாண்டி சைவ இலக்கியங்களில் விநாயகர் பற்றி இருக்கா? ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, அது சைவம் அப்படிங்கிறது வந்து தனி, அதில் வந்து விநாயகர் வந்து பிற்காலத்தில் யாரோ திட்டமிட்டு பூத்திட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, வாதாபி கணபதியுடைய கதையை வந்து சொல்லுவார்கள். அந்த பல்லவ மன்னர்களுடைய படைத்தளபதியாக இருந்தவர் சிறுதொண்ட நாயனார். அவர் அந்த சாளுக்கிய மன்னரை வென்று அந்த மண்ணிலிருந்து அந்த வாதாபி அப்படிங்கிற இடத்துல இருந்து விநாயகரை கொண்டு வந்ததாக சொல்லுவார்கள். ஆமாம், அது உண்மைதான். அது வரலாற்று சம்பவமாக சொல்லப்படுகிறது. பெரிய புராணத்தில் இந்த விஷயமெல்லாம் சொல்லப்படுது. ஆனால் இதுதான் முதல்லையா, இதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு இல்லையா அப்படின்னா அதற்கு மறுப்பு அதே சைவ நாயன்மார்கள் எழுதிய அந்த திருமுறைகளிலே நமக்கு வந்து கிடைக்குது. சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் திருமுறைகள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். திருமுறை என்ன அப்படின்னா என்னன்னு கூட நிறைய பேர் இந்த சைவர்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, தங்களை தாங்கவே சொல்லிக்குவாங்க சில பேர். அப்படி சொல்லிட்டு பிரிவினையெல்லாம் பேசுவாங்க. அவங்களுக்கும் உண்மையான சைவர்களுக்கும் என்ன சம்மந்தமே இருக்காது. அது நீங்கள் நல்ல சைவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி புது புது விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அப்போது இப்படி சொல்லும்போது இந்த திருமுறைகள் அப்படின்னா அந்த பன்னெண்டு திருமுறை மொத்தம் இருக்குது. அதில் வந்து தேவாரம், திருவாசகம் மாதிரியான பெரிய புராணம் கடைசியாக வச்சு பன்னெண்டாக வந்து தொகுத்துருக்காங்க. இந்த இதில் பத்தாம் திருமுறையாக எது வருதுன்னா திருமூலருடைய திருமந்திரம். அந்த திருமந்திரம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுவோமே. திருமூலர் திருமந்திரத்தில் இந்த பாடல் கடவுள் வாழ்த்தாக வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அப்படி சொல்லும்போது இந்த கடவுள் வாழ்த்தெல்லாம் வந்து பிற்சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி பார்த்தால் கூட இந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு பார்த்தா கூட திருமுறைகளில் மேலும் விநாயகர் பற்றின குறிப்புகள் இருக்குது. அதுக்கு ஒரு ரெண்டு சான்றுகள் வந்து நான் இங்கே சொல்கிறேன். முதலாவதாக அப்பர், அதாவது இந்த நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா, இந்த சைவ சமயத்தினுடைய கோர் அப்படின்னு சொன்னால் இந்த திருமுறைகள் தான். அந்த சைவ சமயத்தை வளர்த்து எடுத்தவர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த நாயன்மார்கள் தான், அறுபத்தி மூணு பேர். அவருடைய வரலாறு தான் இந்த பெரிய புராணமாக வருது. அப்போது இந்த அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு நாலு பேருடைய அந்த சைவத்தில் நால்வர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப முக்கியமானவங்க. யாருன்னா அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர், இவங்க நாலு பேரும். இதில் முதலாவதாக சொல்கிறது வந்து அப்பர். அப்படிப்பட்ட அப்பர் வந்து நான்காம் திருமுறையில் திருவதிகை அப்படிங்கிற திருத்தலத்தை பற்றி பாடும்போது களிறு அப்படின்னு சொல்லி விநாயகரை பற்றி சொல்கிறார். அதாவது கணபதி என்னும் களிறு அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து சொல்கிறார். அப்போது அவருக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அவர் வந்து இந்த முதல் திருமுறையிலேயே பாடல் ஒன்று சொல்கிறார். அந்த திருத்தலத்தை பற்றி இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றி பாடும்போது இந்த சிவபெருமான் யாரை படைத்தவர் அப்படின்னு சொல்லும்போது தமதடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி, அந்த கணபதியை உருவாக்கியவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து சொல்கிறார். இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக கவனித்து பார்த்தா இடர்கடி கணபதி அப்படின்னு வந்து சொல்கிறார். அந்த இடரை கலை கடைதல் கடிதல் அப்படின்னு சொன்னால் இந்த இந்த நடுவில் வரக்கூடிய ஒரு செயல்கள் செய்யும் போது அதில் நடுநடுவே வரக்கூடிய இந்த இடர்கள், இந்த விக்னம் அப்படின்னு வந்து சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. அந்த விக்னங்களை தீர்ப்பவர் தான் விநாயகர். விக்னேஸ்வர அப்படின்னு சொன்னால் அந்த விக்னங்களை அழிப்பவர் அப்படின்னு சொல்லி பொருள். இந்த சம்ஸ்கிருத பதத்தை அப்படியே ஒரு தமிழ் படுத்தின மாதிரி இடர்கடி கணபதி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய திருஞான சம்பந்தர் வந்து சொல்லியிருக்கார். நாங்கள் ரெண்டு பேரையும் முக்கியமாக கோட் பண்ண வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சைவத்துக்கும் விநாயகருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த சைவ மதத்தை ஸ்தாபித்தவங்க இவங்க ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. அதாவது அப்பரும் திருஞான சம்பந்தரும். அந்த பல்லவ மன்னர், ஒரு பல்லவ மன்னர் வந்து சமண சமயத்தில் இருப்பார். அவரை வந்து சைவத்துக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா அப்பர் பெருமான். அதே மாதிரி மதுரையில் இருந்த சமணர்களை எல்லாம் வாதில் வென்று பாண்டிய மன்னனை வந்து சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் யாருன்னா இந்த திருஞான சம்பந்தர். ஸோ இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சைவம், வைதீக சைவ சித்தாந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதனுடைய ஒரு முக்கியமான நூல்களாக இருக்கக்கூடிய இந்த திருமுறைகள், அதை பாடியவர்களான இந்த முக்கியமாக அந்த தேவார நால்வர், தேவார மூவர், அதில் வரக்கூடிய அப்பரும் திருஞான சம்பந்தரும் இவங்களே வந்து விநாயகரை பற்றி பாடியிருக்காங்க, அதுவும் விநாயகரை வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் திருஞான சம்பந்தர் வந்து சொல்கிறார். அப்படிங்கும்போது சைவமும் விநாயகர் வழிபாடும் ரொம்ப காலம் முன்னாடி இருந்தே, அது சைவ மதம் ஸ்தாபிக்கப்பட்ட காலத்திலிருந்தே விநாயகர் வழிபாடு அதில் இருக்குது அப்படிங்கிறது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நமக்கு வந்து தெரியுது. இப்போது இந்த இலக்கியங்களை தாண்டி பார்த்தோம்னா கல்வெட்டுகளில் விநாயகர் பற்றி இருக்கா, அல்லது விநாயகர் சிற்பங்கள் பற்றி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது முதல் முதல்ல விநாயகர் சிற்பம் கிடைச்சது தென்னிந்தியாவில். எங்கே அப்படின்னா ஆந்திராவில். ஆந்திராவில் கர்னூலில் ஒரு இடத்துல வீராபுரம் விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன விநாயகர் சுடுமண் சிற்பமாக வந்து கிடைச்சாரு. மொத்தமே ஏழு சென்டிமீட்டர் தான் அந்த விநாயகருடைய உருவம். அதை வந்து அதனுடைய காலம் வந்து கிபி முந்நூறுக்கு முன்னாடி கட்டாயமாக போகும் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த இந்திய பகுதிகளில் ஆந்திராவில் முதல்ல கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முதல் பிள்ளையார் அப்படின்னு சொன்னால் ஆலங்கிராமம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் தான். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இந்த ஆலகிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு கோவில் இருக்குது, யமதண்டீஸ்வரம் அப்படின்னு பேர். அந்த சிவன் கோவிலில் இந்த விநாயகருடைய உருவம் வந்து கிடைச்சது. அதில் வந்து சில வட்டெழுத்துகளும் இருந்தது. அதை வச்சு அதை வந்து டேட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது கட்டாயமாக கிபி ஐநூறுக்கு முன்னாடி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் விநாயகருடைய உருவம் வழிபாட்டுக்கு வந்தது என்பது குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு வருடம் ஆகிவிட்டது என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சில பேர் வந்து முந்நூறு வருஷம் முன்னாடி வந்துச்சு, நானூறு வருஷம் முன்னாடி வந்துச்சுன்னு அவங்களுக்கு தோணுன நம்பர்லாம் சொல்கிறாங்க புதுசு புதுசாக. என்ன ஆதாரம் வச்சுருக்காங்க? இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சே, இது யமதண்டீஸ்வரம் கோயிலில் இருக்கக்கூடிய கணபதி ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானவர். அப்போ ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இந்த விநாயகர் வழிபாடு இந்த மண்ணில் இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா பாண்டியர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியும், இல்லை இதுக்கு முன்னாடியே இருந்த களப்பிரர்கள் அல்லது வேறு யாரோ கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோயில் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கோவில். இந்த விநாயகர் கோவில் அந்த உருவம் சிற்பமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்ப அமைதியை வச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து குறைஞ்சது கிபி எழுநூறுக்கு முன்னாடி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிபி எழுநூறு அப்படின்னு சொல்லும்போது அந்த காலகட்டம் தான் பொதுவாக வந்து இந்த கல்லை பயன்படுத்தி கோவில்களை அமைப்பது அல்லது குடைவரை கோவில்களை அமைக்கின்ற காலம்ங்கிறது வந்து அந்த கிபி ஏழாம் நூற்றாண்டு அந்த அந்த ஒட்டின காலகட்டம் தான். அப்போது தமிழகத்தில் அதுக்கு முன்னாடி இந்த கோவில்கள்லாம் எப்படி இருக்கும்னா செங்கல், மரம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதை தாண்டி அழியாத கோவில்களாக, ஏன்னா இதெல்லாம் அழிஞ்சு போயிடும் இல்லையா காலத்தால், அழியாத கோவில்களாக கற்கோவில்கள் கட்ட ஆரம்பித்த டைம் வந்து அந்த ஃபிஃப்த் செஞ்சுரி செவன்த் செஞ்சுரி அந்த டைம் தான். அந்த காலத்திலே விநாயகருக்கு கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தமிழகத்தின் மிக பழமையான கோவில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே விநாயகர் உள்ளே வந்துடுறாரு. தமிழகத்தின் மிக பழமையான சிற்பங்கள் அப்படின்னு சொல்லும்போது விநாயகருடைய சிற்பம் வருது அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தின் பழமையான கடவுள்களில் அவரும் ஒருத்தர் தானே, இல்லை என்ன சந்தேகம் இருக்க முடியும்? அடுத்து ராஜராஜ சோழன், தமிழர்களுடைய பெருமை அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய, ஆமாம் நாமும் அப்படி தான் சொல்கிறோம், தமிழர்களுடைய பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜராஜன், ராஜராஜ சோழனுடைய இந்த பிரகதீஸ்வரர் கோயில்லையே விநாயகருக்கு அந்த திருச்சுற்றுலேயே விநாயகருக்கு ஒரு சன்னதி உண்டு. அந்த விநாயகருக்கு தினமும் வந்து வாழைப்பழம் படைக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜராஜ சோழனே ஒரு கல்வெட்டு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதில் வந்து தானமும் கொடுத்துருக்காரு. அதாவது முந்நூற்றி அறுபத்து அறுப அறுபத்தஞ்சு நாளுமே வந்து தொடர்ந்து வாழைப்பழங்கள் கிடைக்குமாக ஒரு சின்ன ஒரு ஒரு தானம் கொடுத்து, ஒரு பொருளை கொடுத்து, குறிப்பிட்ட அளவு பணத்தை கொடுத்து அதுக்கு வட்டியாக கிடைக்கின்ற அந்த பணம் மூலமாக தினமும் விநாயகருக்கு நூற்றி ஐம்பது வாழைப்பழங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து கல்வெட்டு வச்சிருக்காரு. அது வந்து வாழைப்பழ வாய்ப்பாடு அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். விநாயகரை பற்றி சொல்லும்போது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். சைவ சமயத்தில் இப்படி ஒரு வரலாறு சொல்லப்படுது. அதாவது இந்த திருமுறைகள் எல்லாம் வந்து பாடியிருக்காங்க. அதாவது நாயன்மார்கள் நிறையா பாடல்கள்லாம் பாடினாங்க. அதெல்லாம் காலத்தால் வந்து கிடைக்காம போயிருக்கு. அதெல்லாம் வந்து சிதம்பரம் கோயிலில் வந்து தேடி எடுத்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. அப்படி தேடும்போது இதற்கு உதவியவர் யார் அப்படின்னு பார்த்தா நம்பியாண்டார் நம்பிகள். அவர் சோழ மன்னர் வந்து ஒரு தடவை வந்து அந்த திருமுறை பற்றி தே தேவாரம் கேட்கும்போது அவருக்கு வந்து இந்த முழுசாக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறாரு. அப்போது இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்தபோது நம்பியாண்டார் நம்பிகள் அப்படிங்கிற ஒரு ஆதி சைவரை வந்து அவர் பார்க்குறார். ஆதி சைவர், சிவாச்சாரியார், சிவபிராமணர் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள், அவங்க குருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் சிவன் கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சக மரபினர். அந்த மரபில் வந்தவர் தான் இந்த நம்பியாண்டார் நம்பிகள். இவருடைய உதவியை நாடினோடனே அந்த நம்பியாண்டார் நம்பிகள் என்ன பண்ணுறாருன்னா, பொல்லா பிள்ளையார் அப்படின்னு சொல்லி ஒரு விநாயகர் அவர் வழிபடக்கூடிய ஒரு கோவிலில் போய் வந்து கேட்குறாரு. அந்த விநாயகர் தான் என்ன சொல்கிறாராம், சிதம்பரத்தில் இந்த திருமுறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி, இன்றைக்கி நாம் வந்து கோவில்களில் பாடக்கூடிய அந்த தேவாரம் திருவாசகம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே தான் வந்து திருமுறை அப்படின்னு சொல்கிறோம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரே விநாயகர் தான் அப்படின்னு சொல்லி சைவ சமயத்தில் வந்து ஒரு வரலாறு நீண்ட காலமாகவே சொல்லப்படுது. அப்போது இந்த விநாயகர் சொல்ல சொன்ன உடனே அவரும் போய் அதை வாங்கிட்டாங்க. அப்படி வாங்கின நம்பியாண்டார் நம்பிகள் வந்து அதை வந்து தொகுக்கிறாரு. மொத்தமாக அந்த திருமுறைகள் எல்லாம் வந்து மொத்தமாக தொகுக்கிறாரு. தொகுத்ததோடு மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து பண் இசைத்தல். இன்றைக்கி வந்து தேவாரங்கள் எல்லாம் பாடும்போது ஒரு ஒரு மியூசிக் நோட்ஸோட பாடுறோம் இல்லையா, அதுக்கு பண்ண அமைச்சது கூட வந்து அந்த ஆதிசைவரான அந்த நம்பியாண்டார் நம்பிகள் தான். அது வந்து அவர் இத்தோட நிறுத்திக்கல. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க, இந்த நாயன்மார்களுடைய சரிதம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை வரலாறுலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சொல்லக்கூடியதும் திருத்தொண்ட தொகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை முதல் முதல்ல எழுதினவர் யாருன்னு பார்த்தா சுந்தரமூர்த்தி நாயனார். அவரும் ஒரு ஆதிசைவர் தான், அதாவது சிவபிராமணர் தான். அதற்கு அப்புறம் தான் வந்து நம்மளுடைய நம்பியாண்டார் நம்பிகள் தான் என்ன பண்ணுறாருன்னா அந்த நாயன்மார்களுடைய வரலாறுலாம் வந்து திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லி இருந்தது. அதை எழுதியது யாருன்னா அதே ஒரு ஆதிசைவரான சுந்தரமூர்த்தி நாயனார் தான். இப்படி அவர் எழுதினதை திருத்தொண்ட தொகையாக இருந்ததை வந்து திருத்தொண்ட திருவந்தாதி அப்படின்னு சொல்லி ஒரு நூலாக வந்து இவர் எழுதுறார், நம்பியாண்டார் நம்பிகள். அதை தான் வந்து பிற்காலத்தில் வந்து பெரிய புராணமாக சேக்கிழார் வந்து எழுதுறாரு. ஆக இந்த நாயன்மார்களுடைய வரலாறு அப்படிங்கிறதே நமக்கு கிடைச்சதுக்கு காரணமே யார் அப்படின்னு பார்த்தா ஆதிசைவர்கள் தான். அவங்க மூலமாக தான் நமக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாயன்மார்கள் பாடிய இந்த பதிகங்கள் எல்லாம் தொகுத்து இதையெல்லாம் காப்பாற்றி கொடுத்ததும் கூட ஆதிசைவர்கள் தான். இன்றைக்கி வந்து நிறையா பேர் கேட்குறாங்க, ஏன் கோவிலில் வந்து இதெல்லாம் வந்து சமஸ்கிருதத்திலே மந்திரம் சொல்கிறாங்க, தமிழில் இதையும் பாட மாட்டேங்கிறாங்க, தமிழுக்கு விரோதிகள் அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது எல்லாமே பொய். ஏன்னா இந்த தேவாரம்லாம் இது கிடைச்சிருக்கு, இன்றைக்கி வந்து கோவிலில் இதெல்லாம் பாட முடியுதுன்னா அது காரணமே வந்து அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் தான், அதாவது ஆதிசைவர்களாகிய அந்த சிவபிராமணர்கள் தான். இப்படி பார்க்கும்போது இந்த நம்பியாண்டார் நம்பிகள் பற்றி சொல்லும்போது இவர் தான் வந்து விநாயகர் திரு இரட்டைமணி மாலை அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்கார். எப்படி தனக்கு வந்து விநாயகர் வந்து எப்படி உதவி பண்ணி இந்த திருமுறைகள் எல்லாம் காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது போக ஒரு முக்கியமான ஒரு இதுக்கு வரோம். அதாவது புத்த மதத்தில் வந்து புத்தராக இருந்தவரை வந்து விநாயகராக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் சிலர் வந்து சொல்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டோன்னா அவருக்கும் விநாயகர்னு பேர் இருக்குது, இவருக்கும் விநாயகர் அப்படிங்கிற பேர் இருக்குங்கிறாங்க. விநாயகர்னா லீடர் அப்படின்னு பேர், நீங்கள் கூட வச்சுக்கலாம், நான் கூட வச்சுக்கலாம், யார் வேணால் வச்சுக்கலாம். அந்த பேரெல்லாம் வச்சு சொல்லவே முடியாது. ஏன்னா புத்தருடைய உருவ அமைப்பும் வேறு, விநாயகருடைய உருவ அமைப்பு வந்து வேறு. அதை எப்படி தலையை வெட்டி ஒட்டிட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கூட அதில் ஒரு லாஜிக்கே இல்லை. இன்னொரு ஒரு விஷயம் பாருங்கள், இது விநாயகருக்கு மட்டும் சொல்ல, நிறைய தெய்வங்கள் வந்து பௌத்த மதத்துலேருந்து இந்து மதம் வந்து எடுத்துக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது உண்மையே உண்மை கிடையாது. இப்படி என்ன சொல்கிறாங்கன்னா திருடிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னு பார்த்தா சுத்தமாகவே இல்லை. ஏன்னா பௌத்த மதத்தில் பாருங்கள், இந்திரன் வராரு, வருணன் வராரு, விஷ்ணு வராரு. இன்னும் கொஞ்சம் போய் இந்த ஸ்ரீலங்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தினி தெய்வம், அதாவது கண்ணகியை வந்து ஒரு பௌத்த தெய்வமாக சொல்கிறாங்க, சிங்களவர்கள் சொல்கிறாங்க, சிங்களவர்கள் கும்பிடுறாங்க. கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய முருகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சிங்களவர்களுக்கு ஒரு தெய்வம். எப்படி தமிழர்களுக்கு வந்து முருகன் தெய்வமோ, சிங்களவர்கள் சிங்கள மக்களுக்கு பௌத்தர்களுக்கு ஒரு தெய்வமாக இருக்கார். அது எப்படி முருகன் இங்கேருந்து அங்கே போனாரா, அங்கேருந்து இங்கே வந்தாரா? அதே மாதிரி உப்புல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய வருணன் அல்லது விஷ்ணு அந்த தெய்வத்தை சொல்கிறாங்க. அப்புறம் இந்திரனை சொல்கிறாங்க. இப்படி ஒரு நாலு தெய்வங்கள் சொல்கிறாங்க. இதில் விநாயகரும் ஒருத்தர். பௌத்த மதத்தில் விநாயகரும் இருக்கார். அப்போது இந்த பௌத்தம் பரவுன இடங்களில் விநாயகர் வழிபாடும் பரவி இருக்கு. அது பௌத்தத்தோட சேர்ந்து பரவி இருக்கும்னு சொல்லலாம், இல்லை அப்படி சொல்லவும் முடியாது. பௌத்தத்தோட சேர்ந்தும் பரவி இருக்கலாம், இல்லை தனியாகவும் பரவி இருக்கலாம். உதாரணமாக இந்த தாய்லாந்தில் தான் உலகத்தின் மிகப்பெரிய விநாயகருடைய சிலை வந்து இருக்குது. அப்புறம் பௌத்த மதத்தில் வந்து விநாயகர் இருக்கார். அது வந்து நம்ம கடல் கடந்து நிறைய தேசங்களில் பௌத்தம் பரவுன இடங்கள்லாம் விநாயகருடைய வழிபாடும் பரவி இருக்கு. பௌத்தத்தோட சேர்ந்து பரவி இருக்கு, பௌத்தத்தில் இல்லாமல் தனியாகவும் பரவி இருக்கு. நிறைய இடங்கள் வந்து உதாரணம் சொல்லலாம். ஈவன் ஜப்பானில் கூட காங்கிடன் அப்படிங்கிற பேரில் வந்து நம்மளுடைய விநாயகரை வந்து கும்பிடுறாங்க, சிலை இருக்குது. அங்கே ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் கூட விநாயகருடைய சிம்பிள் தான் வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கலைகளுக்கு அதிபதி அப்படிங்கிற கான்செப்ட் தான். இப்படி பார்க்கும்போது இந்த பௌத்த மதத்திலிருந்து விநாயகர் இந்து மதத்துக்கு இந்து மதம் திருடிருச்சு, அபகரிச்சிருச்சு அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மை இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால், இதையெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக வேணும்னே இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லலாம். ஆனால் உண்மையிலே இந்த பண்பாட்டு பற்றிய இந்த பண்பாட்டு அசைவுகள் பற்றிய புரிதல் இருக்கிறவங்க என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, இதெல்லாம் கலாச்சார பரிமாற்றம் அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய இந்து இந்துக்களுடைய தெய்வங்கள், அதாவது இந்த மண்ணுடைய இந்தியாவில் ஏற்கனவே இருந்த மக்கள் வழிபட்ட தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, உதாரணத்துக்கு இந்திரன், விஷ்ணு மாதிரியான தெய்வங்கள் எல்லாம் பௌத்த மதம் வந்து தனக்கு ஏற்ற மாதிரி உள்ள உள்வாங்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். முக்கியமாக புத்த ஜாதக கதைகள் பற்றி சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் புத்த ஜாதக கதை. ஏன்னா பௌத்த மதத்தில் வந்து திரிபீடகத்தில் வந்து அது வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது மூல நூலாகவே வந்து அதை வந்து சொல்ல முடியும். இந்த புத்த ஜாதக கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா புத்தருடைய முற்கால பிறவிகள் பற்றிலாம் சொல்கிறாங்க. அதில் வந்து ராமருடைய கதையெல்லாம் வருது, சிபி சக்கரவர்த்தியுடைய கதையெல்லாம் வருது. இந்த சிபி சக்கரவர்த்தியுடைய கதை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கதை. அது வந்து அந்த மன்னர் வந்து புறாவுக்காக தன்னுடைய சதையை எடுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா. அது வந்து நம்ம ஈவன் சங்க இலக்கியத்திலேயே கூட நமக்கு அந்த ரெஃபரன்ஸ்லாம் வந்து இருக்குது. சோழர்கள் வந்து சிபியை வந்து தன்னுடைய முன்னோர்லாம் சொல்லியிருக்காங்க, செம்பியன்கிற பேர் அதனால் வந்ததும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது ஏற்கனவே இருந்த கதைகள், ஏற்கனவே இருந்த தெய்வங்கள், ஏற்கனவே இருந்த இந்த பூர்வ குடிகளிடம் இருந்த வரலாறுகள், இதையெல்லாம் தனக்கு ஏற்ற மாதிரி பௌத்தம் வந்து எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறதான் சொல்லணும். அப்புறம் பௌத்தம் வந்து கொஞ்சம் வலிமை குன்றி இறங்கிய போது அதெல்லாம் பழையபடி அந்த பூர்வீக மக்களான இந்துக்கள்கிட்டே வந்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக இவங்க சொல்கிற மாதிரி திருட்டு, கைப்பற்றுதல், அபகரிப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்பாடு பற்றிய புரிதல் இல்லாதவங்க சொல்லலாம். அப்போ நாம் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, இது வந்து கலாச்சார பரிமாற்றம். ஆக இந்த இந்து, பௌத்த, ஜெயின, ஈவன் ஜெயினத்தில் கூட விநாயகர் வந்து உண்டு. அப்போது ஒரு காமனான ஒரு தெய்வமாக தர்மிக் ரிலீஜன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவில் தோன்றிய மதங்களுக்கு ஒரு காமனான ஒரு தெய்வமாக விநாயகர் வந்து இருக்கார். மொழிகளை கடந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு மராட்டியத்திலிருந்து அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக விநாயகருடைய வழிபாடெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவு ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பேன் இந்தியன் ஒரு நிறைய மதங்களையும் சேர்க்கக்கூடிய ஒரு விநாயகரை தமிழ் மக்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.